அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும், அவர்களுக்கு இந்த மே மாதத்தில் கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது எப்படி நடைபெற இருக்கிறது, இதனுடைய அடிப்படையில் அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து ஏற்பட போகுது, அந்த ஒரு பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக அமையுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பிரச்சனையை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களாக காணப்பட போகின்றதா, இது போன்ற நிறைய சம்பவங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு கஷ்டத்தை மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு நாராயண பகவானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நாராயணா ஓம் நாராயணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் மூன்று முறை வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது எப்படி காணப்படுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதற்கப்புறமாக இந்த விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களது ராசியில வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ராகு மற்றும் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உள்ளன. இந்த கிரக மாற்றங்களானது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார்.
மே மாதத்தில் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளும் கிரக சேர்க்கைகளுமானது இப்படி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வைத்து வந்து கணித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்குன்றதை இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். விருச்சிகராசி என்பர்களே, உங்களை எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா நேசிப்பார்கள். இந்த மாதத்தில் பணவரவுகள் வந்து அதிகமாகவே இருக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகங்களும் உங்களுக்கு உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பண செலவுகள் செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்களுடைய சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாகவே கிடைக்கும். பொறுப்புகளும் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சிகளும் உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடும். அதே போல எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை நீங்கள் வந்து தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு தாராளமாக பணம் செலவு செய்து தேவையானவற்றை வந்து வாங்குவீர்கள். மனதில் உற்சாகங்களும் பிறக்கும். தேவையான உதவிகளும் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு உங்களுடைய கௌரவங்களும் உயரும். விரும்பிய பதவிகளும் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளினுடைய பெயரிலேயே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டும் வந்து கிடைக்காமல் போகலாம். மாணவர்களுக்கு பொறுப்புகளும் அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் கிடைக்கும். இந்த மாதங்களில் கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேலதிகாரிகளினுடைய அதிருப்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளாக நேரிடலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகளும் உண்டாகலாம். கவனங்கள் தேவை. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களும் ஏற்படும் நிலையாக வந்து பார்த்திங்கன்னா உருவாகலாம். அதேபோல் பிள்ளைகளுடன் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் நல்லது. மேலுமே உங்களுடைய தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணங்களை நீங்கள் வந்து போக வேண்டியும் வரலாம். எதிரிகளுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அசால்ட்டாக இருத்தல் கூடாது. அதேபோல் கலைத்துறையினருக்கு முயற்சிகளினுடைய பெயரிலேயே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் அதேபோல் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையிலே வந்து செல்வார்கள். உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலைகளும் ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கங்களும் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனுகூலத்தையே உங்களுக்கு கொடுக்கும். அதேபோல் மதிப்பு மரியாதைகள் சீராக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் தம்பதிகளிடையே வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது சுமூகமாக வந்து மறையும். அதேபோல் பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு புத்தொளி வழங்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் ஒரு வருடமாக ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய நிலைகளானது இப்போ இந்த மே மாதத்தினுடைய முதல் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தை இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மெய்ப்பட போகிறது. இதுநாள் வரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில அந்தஸ்தும் கௌரவங்களும் உண்டாகப் போகின்றன. பொருளாதார சங்கடங்களில் இருந்து விடுபட போகிறீர்கள். புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றங்கள், அதேபோல் புதிய சொத்து சேர்க்கை என வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கனவுகள் எல்லாமே உங்களுக்கு நினைவாக போகின்ற காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கேது பகவானும் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருமானத்தை உங்களுக்கு அதிகரித்திட செய்கிறார். பெண்களுக்கு உடல்நிலைகளும் சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கும் உயரும். திருமண வயதினருக்கு வரன்களும் வரும். சுயதொழில் லாபங்களும் அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா யோக மாதமாக வந்து இது காணப்பட போகின்றன. அதேபோல் நட்சத்திரநாதன் சனி பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் அவருடைய பத்தாம் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஏற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இருப்பதனால உடல், மனம், தொழில், உத்தியோகங்கள், வருவாய் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நெருக்கடிகளை நீங்கள் அடைந்து வந்த நிலைகள் இந்த மாதம் முழுவதுமே தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெறுவதனால உங்களுடைய நெருக்கடிகள் அனைத்துமே விலகும். உடல்நிலையில் எந்த சங்கடங்களும் நீங்கும். தொழிலில் உண்டான தடைகளும் விலகும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். மேலுமே அரசாங்க ரீதியாக எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வுகள், இந்த மாதிரி பொறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். கடந்த கால சங்கடங்களுக்கு முடிவுகளும் ஏற்படும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குரு பகவான் சப்தமஸ்தானத்திற்கு வந்து பயிற்சி ஆவதனால சங்கடங்கள் யாவுமே விலகும். நீண்ட நாள் கனவும் நினைவாகும். செல்வாக்கும் உயரும். பெண்களுக்கு இந்த மாதங்கள் யோகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களை வந்து உண்டாக்கும். இதுவரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் அனைத்தும் தீரும். லாபஸ்தானத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் இணைந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சூரியனும் கேதுவும் நன்மையை வழங்க உள்ள நிலையில் இந்த மே ஒன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானும் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு யோகத்தையே வந்து வழங்க உள்ளார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற நிலையினுடைய படி வந்து பார்த்திங்கன்னா இனி உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நெருக்கடிகளும் விலகும். தொழில் உத்தியோகம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வியாபாரங்களில் இருந்த தடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதேபோல் வருமானங்கள் உயரும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளும் ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும்.
தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடங்களும் தீரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா நடந்தேறும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா புதனினுடைய சஞ்சார நிலையினால் ஒரு புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடுவீர்கள். சிலர் புதிய சொத்தும் வாங்குவீர்கள். வெளிநாட்டு முயற்சிகளும் ஆதாயத்தை கொடுக்கும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலைகளும் உண்டாகும். பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பளிப்பார்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் நன்மைகள் பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.